ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திலிருந்து சற்று முன் வெளியான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ 12/1/2024 தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் தேர்தல் நடைமுறையில் பங்கேற்பதை அதிகரிக்கும் நோக்கில் 14வது தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு திட்டமிட்டபடி மாநில அளவில் பொதுமக்களுக்கான வினாடி வினா போட்டி 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் 11:15 வரை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் கீழ்காணும் இணையதள முகவரியில் தங்கள் பெயர் மற்றும் விவரங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ www.erolls.tngov.in quiz 2024. So இதுதான் அதுக்கான வெப்சைட்டு. இப்போட்டியில் பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் தங்கள் விவரங்களை மேற்காணும் இணையதளத்தை 18/1/2024 மற்றும் 19/1/2024 2 நாட்கள் மற்றும் ஆகிய நாட்களில் பதிவு செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். இதில் கலந்து கொள்வதற்கு பங்கேற்பாளரின் கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி கட்டாயமாக உள்ளீடு செய்ய வேண்டும். இந்தியாவில் தேர்தல்கள் என்ற தலைப்பில் அடிப்படையில் இந்த போட்டியானது நடைபெறும் அப்படின்ற தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி.